நடுவண் பாஜக அரசு கொண்டு வந்த தேர்தல் பத்திரம் திட்டத்தை ரத்து செய்து உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு வழங்கியுள்ளது. இந்த தீர்ப்புக்கு பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் rahul gandhi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பக்கத்தில் தேர்தல் பத்திரங்களை உச்சநீதிமன்றம் ரத்து செய்துள்ளதன் மூலம் modi அரசின் மேலும் ஒரு ஊழல் கொள்கை அம்பலமாகியுள்ளதாகவும் லஞ்சம் மற்றும் கமிஷன் வாங்குவதற்காக பாஜக தேர்தல் பத்திரங்களை அறிமுகப்படுத்தியதாகவும் தெரிவித்துள்ளார். இதேபோல் தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தேர்தல் பத்திரங்கள் திட்டம் அரசியலமைப்புக்கு விரோதமானது என உச்சநீதிமன்றம் சரியாக கூறியுள்ளதாகவும் உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு வெளிப்படையான தேர்தல் நடைமுறையை உறுதி செய்யும் என்றும் இந்த தீர்ப்பு அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் ஜனநாயகத்தை சம நிலைமையை மீட்டெடுத்துள்ளதாகவும் இந்த தீர்ப்பு தேர்தல் அமைப்பின் மீதான சாமானியர்களின் நம்பிக்கையையும் உறுதி செய்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் தேர்தல் பத்திர திட்டத்தை ரத்து செய்த உச்சநீதிமன்றத்தின் மகத்தான தீர்ப்பை மனதார பாராட்டி வரவேற்பதாக விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பாஜக அரசு இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு கொண்டு வந்த தேர்தல் பத்திர திட்டம் அரசமைப்பு சட்டத்துக்கும் தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கும் எதிரானது என்று உச்சநீதிமன்றத்தின் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு தீர்ப்பளித்துள்ளதாகவும் கூறியுள்ளார். தேர்தல் பத்திர திட்டத்தை ரத்து செய்தது மட்டுமின்றி நன்கொடை கொடுப்பவரின் விவரங்களை ரகசியமாக வைத்திருப்பதற்கென வருமான வரி சட்டம், ரிசர்வ் வங்கி சட்டம் முதலானவற்றில் பாஜக அரசு செய்த திருத்தங்களையும் உச்சநீதிமன்றம் ரத்து செய்துள்ளதாகவும் இதன் மூலம் எந்த அரசியல் கட்சிகளுக்கு எந்த நிறுவனம் எவ்வளவு நன்கொடை வழங்கியது என்ற உண்மை இந்திய குடிமக்களுக்கு தெரியவரும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி வரையிலான காலத்தில் பதினாறாயிரத்து ஐநூற்று பதினெட்டு கோடி ரூபாய் தேர்தல் பத்திரங்கள் விற்பனையாகியுள்ளன என்றும் அதில் சுமார் ஆறாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள பத்திரங்கள் பாஜகவுக்கு வழங்கப்பட்டுள்ளன என தெரிய வந்துள்ளதாகவும் இந்தியாவிலேயே மிக அதிகமாக பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாயை தேர்தல் நன்கொடையாக பெற்றுள்ள பாஜக அதை எந்தெந்த கார்ப்பரேட் நிறுவனங்களிடமிருந்து பெற்றது என்றும் அதற்காக அந்த கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு என்னென்ன சலுகைகள் கொடுக்கப்பட்டன என்பதும் விரைவில் தெரியவரும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நன்கொடையாளர்கள் குறித்த ரகசியம் காப்பாற்றப்பட வேண்டும் என பாஜக அரசு இந்த வழக்கில் வாதாடியதாகவும் அதை உச்சநீதிமன்றம் ஏற்கவில்லை என்றும் இந்த வழக்கில் பாஜக அரசுக்கு ஏற்பட்டுள்ள தோல்வி அடுத்து நடக்கவிருக்கும் பொதுத் தேர்தலிலும் அது அடையப்போகும் தோல்விக்கு முன்னோட்டம் என்றே மக்கள் கருதுவதாகவும் உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்ற இந்த வழக்கில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தன்னை இணைத்துக் கொண்டிருந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். அதோடு இந்த திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என கூறியதற்கு மற்றவர்கள் குறிப்பிட்ட காரணங்களை ஆதரித்ததோடு விசிக போன்று விளிம்பு நிலை மக்களுக்கு சேவை செய்யும் சிறிய கட்சிகளுக்கு இந்த திட்டம் பாகுபாடு காட்டுகிறது, எனவே இதை ரத்து செய்ய வேண்டும் என விசிக தரப்பில் வாதிட்டதாகவும் அதை உச்சநீதிமன்றம் அங்கீகரித்து கருத்து தெரிவித்திருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்திய தேர்தல் ஜனநாயகத்தை காப்பாற்றுவதில் இந்த தீர்ப்பு பெரும் பங்களிப்பாக அமைந்துள்ளதாகவும் அதற்காக உச்சநீதிமன்றத்தை மனமாற பாராட்டி நன்றி தெரிவிப்பதாகவும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி குறித்த காலத்தில் விவரங்களை வெளியிட தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்த தீர்ப்பை வழங்கியது போலவே மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் குறித்த வழக்கையும் உச்சநீதிமன்றம் விரைவாக விசாரித்து தீர்ப்பளிக்க வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதனிடையே இந்த தேர்தல் பத்திரம் தொடர்பான உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை அதிமுக, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகளும் வரவேற்றுள்ளன.